ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல ராகி மாவுல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போறோம். எப்பவுமே ராகி மாவுல புட்டு அடை தான் நம்ம செஞ்சு சாப்பிட்டுருக்கோம். இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க, குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சவங்களுக்கு ராகி மாவு இருந்துச்சுன்னா கட்டாயம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு எண்ணெயில நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலப்பருப்பு நல்லா கலர் மாற அளவுக்கு வறுத்துக்கலாம். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி வச்சிருக்காங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலையை பொடியா கட் பண்ணி வச்சிருக்காங்க, அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம தண்ணி சேர்த்துக்கணுங்க. நான் இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவு மாவு எடுத்துக்கிறாங்க. ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு மாவு எடுத்தீங்கன்னா ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்த பிறகு உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு. உப்பு சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கிறாங்க. மாவு சேர்த்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த சூட்லேயே ஓரளவுக்கு நமக்கு மாவு வெந்திருக்கும். நம்ம சேர்த்துக்கிற தண்ணி அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ துருவன தேங்காவை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தது ஃப்ளேவருக்கு நறுக்குன கொத்தமல்லி தழையை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சூடாக இருக்கும்போது நமக்கு உருண்டை பிடிக்க வராது. அதனால கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் ஆற விட்டுலாம். ஓரளவுக்கு நல்லா ஆறுன பிறகு உங்களுக்கு எந்த சைஸ் உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு பெரிய சைஸ் அளவு தான் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த சைஸ் உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தால் சீக்கிரத்தில் நமக்கு வெந்துரும். இந்த அளவு எடுத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இதே அளவுல எனக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு அஞ்சு உருண்டை கிடைச்சிதுங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவுல உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்த பிறகு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆவியில வேகணுங்க. அதனால தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ மேல் தட்டு வச்சுக்கலாங்க. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிற உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துப்போம். இது வேகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு தேவைப்படுங்க. சின்ன சைஸ் உருண்டையா இருந்தால் ஒரு பத்து நிமிஷமே போதும். நான் இன்னைக்கு பெரிய சைஸ் உருண்டை எடுத்ததுனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. தொட்டு பார்த்தாலே தெரியும், கையில ஒட்டாம வரணும். அப்படி இல்லைன்னா ஒரு குச்சியால குத்தி பாருங்க. அந்த குச்சியில கொஞ்சம் கூட மாவு ஒட்டாம வரணும். அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்புல இருந்து இறக்கிடலாங்க. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னில நல்லா தண்ணி சட்னியா அரைச்சி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவலில் இருக்கும். எப்பவுமே இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சவங்களுக்கு ராகி மாவுல இது மாதிரி ஹெல்த்தியான ராகி உப்பு உருண்டை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.